பல வருடங்கள் பல மருத்துவ முறைகளில் பார்த்தும் தீராத சக்கரை நோயோ இல்லை ஒரு கிட்னி ஃபால்ட்டோ இல்லை ஏதோ ஒரு லிவர் ஃபால்ட்டோ இருக்கும் பட்சத்துல அவங்க மாற்று மருத்துவம் தேடுவாங்க. நல்ல ஹை பவர்ல யார் செய்யறாங்கன்னு பார்ப்பாங்க. அதுலயும் சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா நோயோட ரூட் காஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா செல்களை சீர்படுத்துறது தான். அந்த செல் மெட்டபாலிசத்தை சீர்படுத்துறதுக்கு நம்ம வந்து தீர்வு கொடுப்போம். அதுதான் நாங்க செல் ஃபுட்னு சொல்லுவோம். காளான்கள்ல பாத்தீங்கன்னா கெனோடர்மான்னு ஒரு காளான் இருக்கு. அடுத்தது வந்து ஸ்பைரல்னா இருக்கு, திருநீற்று பச்சிலை, அது போல கிரேப் சீடு எக்ஸ்ட்ராக்ட் இருக்கு. என்னோட இன்னோவேஷன் உங்களுக்கு தெரியும், Sembavala Panam இருக்கு. இதெல்லாம் செல்லுக்குள்ள போய் வேலை செய்யும். இந்த Sembavala Panam டயபெட்டிஸ் பேஷண்ட் கொடுக்குறோம். நானூறு ஐநூறுக்கு வர்றாங்க. ரெண்டாவது மாசம் மூணாவது மாசமே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த செல்கள் சீரமைஞ்சு சார் ஒரு எனக்கு இரநூறுக்குள்ள வந்துருச்சு, கால் பாதம் வந்து உணர்ச்சி வருது அப்படிம்பாங்க. அதை விட அவங்க ரிசல்ட் சொன்னாங்க, எனக்கு எப்போ வச்சாலும் ரேகை வந்து உழுவாது, Sembavala Panam சாப்பிட்டோன்னா ரேகை உழுவுது சார் அப்படிம்பாங்க. ஸோ இது மாதிரி கணக்கில் அடங்காத ரிசல்ட் வந்து நமக்கு வந்துகிட்டு இருக்கு. அது அந்த பதிவு உங்களுக்கு சொல்றதுல மட்டற்ற மகிழ்ச்சி.